அக்கா என்ன பண்றீங்க?
ஆ சுகி, இப்பதான் கிச்சன் கண்ணு தெரிஞ்சா உனக்கு?
இல்லக்கா, ஒரே வே- வீட்டுல வேலையா இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சுட்டு சரி உங்களை பாத்துட்டு போலாம் அப்படின்னு வந்தேன்.
அப்படியா, சரி சரி.
என்னக்கா ஒரே வேலையா இருக்கு போல, காலையில இருந்து ஒரே வேலை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
ஆமாமா, காலையில டிஃபன், மத்தியானம் லஞ்சு, நைட்டு டின்னர், இதானம்மா நம்ம வேலையா இருக்கு. என்ன பண்றது? ம்
என்னக்கா பாத்திரம் இவ்வளவு குமிஞ்சு கிடக்குது?
ஆமாமா, வாஷ் பண்ணணும் இப்பதான். ம். அப்பப்போ பாத்திரத்தை நம்ம கழுவி நீட்டா வச்சிட்டோம்னா பாத்திரமும் சேராது, நம்ம கிச்சனும் நீட்டா இருக்கும்லம்மா.
இங்க பாருங்க, வேதாகமத்துல கூட ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை பாருங்க. இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். ஆமாங்க, ஆஹ் இருதயத்தை நம்ம சுத்தமா வச்சுக்கணும். இதே போல இப்ப பாத்தீங்கல்ல, பாத்திரத்தை டெய்லி நம்ம சுத்தப்படுத்துறோம். பாத்திரத்தை எப்படி நம்ம சுத்தப்படுத்துறோம்? அதுக்கான லிக்விட் இருக்குது, சோப் இருக்குது. அதை யூஸ் பண்ணி டெய்லி நம்ம சுத்தப்படுத்தினாதான் வீடே சுத்தமாகுது, நீட்டா அது பாக்குறதுக்கு ஒரு அழகா நீட்டான ஒரு இதா இடமா தெரியுது. அதே போலதான் இருதயத்தையும் நம்ம சுத்தப்படுத்தணும் டெய்லியும். இருதயத்தை எப்படி சுத்தப்படுத்துவீங்க? அதுக்கு சோப் வச்சிருக்கீங்களா? இல்ல சோப் யூஸ் பண்ணுவோமா? இல்ல மெடிக்கல்ல ஏதாவது கிடைக்குமா? இல்லவே இல்லை. அப்ப இருதயத்தை எப்படி நம்ம சுத்தப்படுத்தலாம்? கொஞ்சம் யோசிச்சு பாத்துருக்கீங்களா என்னைக்காவது? கண்டிப்பா சுத்தப்படுத்த முடியும். எப்படி சுத்தப்படுத்த முடியும்? ஏசப்பாவோட கிருபையினால நம்ம சுத்தப்படுத்த முடியும். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில எழுந்த உடனே ஏசப்பா என்னை சுத்தப்படுத்துங்க, என் இருதயத்தை கழுவுங்க அப்படின்னு சொல்லி தேவ சமூகத்துல உட்காரும் போது ஏசப்பா நம்மள ஒவ்வொரு நாளும் சுத்திகரிப்பாங்க. அவர் ரத்தத்தினால நம்மள சுத்திகரிப்பாங்க. காலையில எழுந்த உடனே அவருடைய சமூகத்துல போய், ஆண்டவரே என்னை சுத்திகரிங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்க, என் இருதயத்துல உள்ள கறைகளை மாற்றுங்க அப்படின்னு சொல்லி அவர் சமூகத்துல உட்காரும் பொழுது, நம்மளை தாழ்த்தும் பொழுது ஆண்டவர் நம்ம இருதயத்தை என்ன செய்வாங்க? டெய்லி சுத்திகரிப்பாங்க. ஆஹ் மனுஷன் கூட நம்ம முகத்தை தான் பார்ப்பாங்க. ஆனா ஏசப்பா என்ன செய்வாங்க தெரியுமா? நம்ம இருதயத்தையும் நம்ம பார்ப்பாங்க. அப்ப இருதயத்தை பார்த்து நம்மளை சுத்திகரித்து அவர் ரத்தத்தினால நம்ம கழுவும் பொழுது நம்ம ஒவ்வொரு நாளும் இந்த அழகான பாத்திரத்தை போல பல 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 நம்ம என்ன செய்ய முடியும்? பிரகாசிக்க முடியும். இனிமே நீங்களும் அதிகாலையில எழுந்து ஜெபித்து உங்களுடைய காரியங்களை தொடங்கும் போது நீங்களும் உலகத்துக்கு பிரகாசமா அழகான ஒரு பாத்திரமா விளங்குவீங்க. God bless you.